ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது முன்னூற்றி எண்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு? அவரோதகதஸ்ய ரங்கபர்த்துஹு கதிஷு வ்யஞ்சித வெஞ்சித கர்ப்பரத்ன ரகர்ப்பரத்னநாதா प्रतिसँल्लपसि इव पादुके त्वं कमलानूपुर मञ्जु सिञ्जितानाम्. अवरोधगतस्य रङ्गभर्तुः गतिषु व्यञ्जित गर्भरत्ननादा प्रतिसल्लभि प्रतिसँल्लपसि इव पादुके त्वं கமலானூபுர மஞ்சு சிஞ்சிதானாம். பாதுகே பாதுகையே, ரங்கபர்த்து ஸ்ரீரங்கநாதனின் அவரோத கதஸ்ய, அவரோதன்னா தடைகள், அப்டக்கிள்ஸ், அவரோதகதஸ்யன தடைகளை கடந்த கதிஷு சஞ்சாரங்களில், ஸ்ரீரங்கநாதனின் தடைகளை மீறிய சஞ்சாரங்களில் சுதந்திரமாக அங்கே எங்கேயும் போகிறார் பெருமாள். வெஞ்சித வெளிப்பட்ட கர்ப்ப ரத்ன நாதா உம்மீது பதிக்கப்பட்ட ரத்னமணிகளின் நாதம், உம்மீது பதிக்கப்பட்ட, அது பாதுகை மேலே ரத்னமணிகள்லாம் பதிக்கப்பட்டிருக்கிறது, அந்த மணிகளின் நாதம். நான் பெருமாள் பாதுகை அணிந்து தான் எங்கெங்கேயும் போகிறான். அதனால் அந்த மணிகள்லேருந்து ஒரு நதம் நாதம் வருகிறது, ஒரு ஒலி வருகிறது. அந்த நாதம் தேவரீர் தொம் தேவரீர் கமலா லக்ஷ்மி பிராட்டியின் நூபூர சிலம்பிலிருந்து எழும் மஞ்சு சிஞ்சிதானாம் இனிய சலசலக்கும் ஓசையுடன் பிரதி சல்லபசி இவ உரையாடுவதைப் போல தோன்றுகிறது. அர்த்தமானது உங்களுக்கு? பெருமாள் எங்கும் எங்கும் சஞ்சரிக்கிறான். அவன் பாதுகைகளில் அணி இருக்க பதிக்கப்பட்ட ரத்னமணிகளிடமிருந்து ஒரு நாதம் எழுகிறது. அந்த நாதம் எப்படி இருக்குன்னா, லக்ஷ்மி பிராட்டி அணிந்த சிலம்புகளிலிருந்து வரும் ஓசையுடன் சஞ்சாரி இந்த பாதுகை உரையாடுவதைப் போல தோன்றுகிறது. இதுதான் இந்த ஸ்லோகம் இருக்கு. புரிஞ்சுங்களா? ஸ்லோகத்தை படிக்கலாமா? அவரோதகதஸ்ய ரங்கபர்த்துஹு கதிஷு வ்யஞ்சித கர்ப்பரத்ன நாதா பிரதிசல்லபசி இவ பாதுகே த்வம் கமலானூபுர மஞ்சு சிஞ்சிதானாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.